இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பிறவியிலே விநாயகர் அம்சத்தில் பிறந்த 5 ராசிக்காரர்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்க்குற 5 ராசிக்காரர்களும் பிறவியிலே விநாயகரின் பரிபூரணமான அம்சத்துடன் பிறந்தவர்கள். யார் யார் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விநாயக பெருமான் அவதரித்த ராசி அப்புறம் நட்சத்திரம் பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். முழுமுதற் கடவுளான சிவன் மற்றும் பார்வதியின் மூத்த மகனாக அவதரித்தவர் தான் விநாயகப் பெருமான். அப்பேற்பட்ட விநாயகப் பெருமான் கணங்களுக்கே அதிபதியாக இருப்பதனால கணபதி அப்படின்னு சொல்கிறாங்க. அனைவரோட வாழ்க்கையில் வரும் துன்பங்களை தீர்ப்பவராகவும் கேட்டவருக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய கற்பக தருவாகவும் விளங்குறவர் தான் நம்ம விநாயகப் பெருமான். ஒருவர் தோல்வியில் துவண்டு கிடப்பவருக்கு தோல்வியிலிருந்து முன்னேறச் செய்து வெற்றியை கொடுப்பதனாலே சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தி விநாயகர் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். கடவுளுக்கு பூஜை செய்யும்போது எப்பவுமே முதல்ல பூஜை விநாயகருக்கு தான். ஏன் அப்படின்னா அவர் தானே முதற் கடவுள். விநாயகரை நினச்சி எந்த விஷயத்த முதல்ல தொடங்கினாலும் அது வெற்றியில தான் போய் முடியும். அப்பேற்பட்ட விநாயக பெருமான் அம்சத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்புடனும் இருப்பாங்க. அவங்க யார் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. விநாயக பெருமானின் அம்சத்தில் பிறந்த ராசி மேஷ ராசிக்காரர்கள். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு விநாயக பெருமானின் அருள் பரிபூரணமாக இருக்கும். எதனால் அப்படின்னா 12 ராசிகளில் முதலாவதாக விளங்குறது மேஷ ராசி. அதனாலேயே மூத்த கடவுள் விநாயக பெருமான் முதல் ராசியான மேஷ ராசிக்கு அதிபதியாக விளங்குறாரு. அதனால தான் அந்த மேஷ ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தெளிந்த நாணம், சிறந்த கல்வி அப்படின்னு சிறந்து விளங்குவாங்க. இவர்கள் தொடர்ந்து விநாயகரை வழிபட்டால் நன்மை உண்டாகும். ரெண்டாவதாக பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு விநாயகரின் பரிபூரணமான கடாட்சம் நிறைந்திருப்பதனால எவ்வித துன்பங்களுமே இவங்களை அண்டாதான். அடுத்தது மூணாவதாக பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. அப்பேற்பட்ட கன்னி ராசியில தான் விநாயக பெருமானும் பிறந்திருக்கிறாராம். இந்த கன்னி ராசிக்காரர்கள் எப்பவுமே தர்மத்தின் வழி நடப்பவர்களாகவும் இருப்பாங்களாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு விநாயகரின் அருள் பரிபூரணமாக இருக்குமா. இவர்கள் எப்பவுமே நீதி நேர்மை வழியில் நடப்பவர்களாகவும் இருப்பார்களாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்கள் கல்வியில் சிறந்து விளங்குபவராகவும் இருப்பாங்களாம். இவங்க எப்பயுமே தொடர்ந்து விநாயகரை வழிபட்டால் நன்மை உண்டாகுமா.